நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். சந்தோஷமா இருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அந்நிய பாஷை மற்றும் தீர்க்க தரிசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அந்நிய பாஷை மற்றும் தீர்க்க தரிசனம். வாங்கள், இப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்போம். அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தேவனுடைய வரங்களில் அந்நிய பாஷை ஒரு வரம், தீர்க்க தரிசனம் ஒரு வரம். நாம் தேவனிடத்தில் அந்நிய பாஷை பேசும்போது நாமளும் தேவனும் நமக்கும் இடையில் ரகசியமாக தேவனிடத்தில் நாம் அந்நிய பாஷையில் பேசுகிறோம். தீர்க்க தரிசனம் என்பது நாம் சபைகளுக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறோம். இரண்டுமே தேவனுடைய வரங்கள் தான். அந்நிய பாஷையும் தேவனுடைய வரங்கள் தான், தீர்க்க தரிசனமும் தேவனுடைய வரங்கள் தான். அந்நிய பாஷை பேசும்போது நாம் தேவனிடத்தில் தேவனோடு நாம் ரகசியமாக தேவனிடம் பேசுகிறோம். தீர்க்க தரிசனம் என்பது நாம் பக்தி விருத்தி உண்டாக, சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக நாம் பேசுகிறோம். தேவன் நம் மூலியமாக பேசுகிறார். விசுவாசிகள் தேவனோடு நாம் பேசும்போது அந்நிய பாஷைகள் ரகசியமாக பேசுகிறோம். தேவனுடைய தீர்க்க தரிசனம் வரங்களையும் நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். தீர்க்க தரிசனம் வரங்களை நாம் பெற்றுக்கொண்டால் அநேக மக்களுக்கு நாம் தேவனை பற்றி நாம் காரியங்கள் தெளிவாக நாம் தேவனுடைய பற்றி பேச உறுதியாக இருக்கும். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷனுக்கு பக்தி விருத்தி உண்டாகவும் பக்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்க பேசுகிறான். அந்நிய பாஷை வரங்களை காட்டிலும் தீர்க்க தரிசனம் வரம் மிக சிறந்தது. அது நம்ம அநேக மக்களோடு மக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளவும் பக்தியும் ஆறுதலும் உண்டாக பேசுகிறோம். அந்நிய பாஷை வரம் நாமளும் தேவனும் ரகசியமாக பேசிக்கொள்கிறது. அப்போ இரண்டு வரமும் சிறந்த வரங்கள் தான். இருந்தாலும் நாம் தேவனை பற்றி மக்களிடம் சொல்லும்போது தீர்க்க தரிசனம் வரம் இருந்தால் அவர்களுக்கும் பக்தி விருத்தி உண்டாகும். அப்போ நாம் தேவனிடத்தில் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் நம்ம கேட்கிற பார்க்கிற உங்கள் யாவருக்கும் தேவன் இப்பொழுது அந்த வரங்களை தரட்டும், அந்நிய பாஷை வரங்களை தரட்டும், தீர்க்க தரிசன வரங்களை தரட்டும். விசுவாசிக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம் பக்தி விருத்தி உண்டாக தேவனை விசுவாசத்துடன் பார்ப்போம். தேவனை விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே தேவன் நம் வாழ்க்கையில் பல சிறையிருப்புகளை நீக்குவார். விசுவாசிங்கள். அந்நிய பாஷை வரங்களை நாம் பேசுவோம், தீர்க்க தரிசனங்களை பேச நாம் நாடுவோம். தேவன் நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் வரங்களால் நிரப்புவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஆமென் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கும் எனக்கும் அவர் வரங்களால் தந்து நம்மளை இன்று வழி நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு யாவரும் ஆன்லைனில் இணைந்து பார்த்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தேவனை பற்றி இன்னும் அநேக காரியங்கள் பேசணும் என்று ஆசைப்படுகிறேன். நிச்சயமாகவே தேவன் என்னை எடுத்து பயன்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். Thank you friends, God bless you.